Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த வாரம் முழுவதும் நம்மளுடைய இருதயம் திருக்குள்ளதும் கேடுள்ளதுமாய் இருக்கிறது என்கிற தலைப்புல வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆதாரமாய் ஒரு வார்த்தையை பார்க்கலாம். சங்கீதம் ஐந்தாம் அதிகாரத்தின் ஒன்பதாம் வசனம். அவர்கள் வாயில் உண்மை இல்லை, அவர்கள் உள்ளம் கேடுபாடுள்ளது, அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி, தங்கள் நாவினால் இச்சகம் பேசுகிறார்கள். இதை யாரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது என்றால் பொய் பேசுகிறவர்களை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது, சத்துருக்களை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது, துன்மார்க்கரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இங்கே தாவீது அழகாய் சொல்கிறார், அவர்கள் வாயில் உண்மை இல்லை. நம்மளுடைய வாயில உண்மையான வார்த்தைகள் வருகிறதா? அது மட்டும் இல்ல, அவர்கள் உள்ளம் கேடுபாடுள்ளது. வாயில உண்மை இல்லைன்னா உள்ளம் கேடுபாடாய் அது மாறுகிறது. அது மட்டுமல்ல, அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி. பிரேத குழின்னா நீங்க உங்களுக்கே தெரியும்ல, புதைக்கிற குழி, பிரேத குழி. தங்கள் நாவினால் இச்சகம் பேசுகிறார்கள். நாவினால் ஆசீர்வாதத்தை அல்ல, இச்சகம் பேசுகிறார்கள். இன்றைக்கு ஆண்டவர் முதலாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாவே போலாமே. நம்மளுடைய வாய் உண்மையான வார்த்தைகளை பேசுகிறதா? சில நேரங்களில் நம்ம தப்பிக்கணுன்றதுக்காக, யார்கிட்டையும் நம்ம மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக டக்குன்னு நம்ம பொய் சொல்லிட்டு இருக்கோமா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனை அநேகத்துக்கு அதிபதியாய் வைக்கிற தேவன் நம்மளுடைய தேவன். இன்னைக்கு நம்மளுடைய காரியம் எப்படி இருக்கிறது? நம்மளுடைய வாயில உண்மை இருக்கிறதா? அது மட்டும் இல்ல, அவர்கள் உள்ளம் கேடுபாடு உள்ளது. உன்னுடைய வாயில உண்மை இல்லைன்னா உன்னுடைய இருதயம் கேடுபாடு உள்ளதாய் மாறும். இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, வாயில உண்மையை காத்துக்கொள்வோம். முடிந்த வரைக்கும் ஆண்டவர் இடத்துல கேளுங்க, ஆண்டவரே என்னால ஆண்டவரே உண்மையை மட்டும்தான் நான் பேசணும். நீங்க உண்மையுள்ள மனிதன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று வசனம் சொல்கிறதே, அந்த உண்மையுள்ள மனிதனாய் நீர் எங்களை மாற்றுங்க. யோப பாருங்க, அவன் உண்மையுள்ளவனாய் இருந்தான், கர்த்தர் இரட்டத்தனையா அவனுக்கு திருப்பி கொடுத்தார். இன்னைக்கு நம்மளும் உண்மையுள்ளவர்களா இருந்து என்ன பிரயோஜனம் நினைக்கிறீங்க? பிரதர், உங்களை பார்த்து தான் ஆண்டவர் பேசுறாரு. நான் உண்மை உண்மைன்னு இருந்த சிஸ்டர் எங்க, நான் மட்டும் தான் உருப்படவே இல்லை, என் கூட வேலை செய்யறவங்க எல்லாம் எங்கேயோ போயிட்டாங்க நினைக்காதீங்க. நாள் ஒன்று வரும், அவர்களை காட்டிலும் கர்த்தர் உங்கள் தலையை அவர் உயர்த்துவார். உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பாங்க. உங்களுடைய ஆசீர்வாதம் நிலைத்து நிற்கிற ஆசீர்வாதமா இருக்கிறோம். நான் உண்மையிலே சொல்றேங்களேன், பொய்ய சொல்லி ஷார்ட்கட்ல போறவங்க எல்லாம் அந்த ஆசீர்வாதம் நிலைத்து நிற்கும் நினைக்கிறீங்களா? அந்த பிள்ளைகளுக்கு அந்த ஆசீர்வாதம் போய் தங்கும் நினைக்கிறீங்களா? கிடையாது. இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களோட வாயிலே உண்மை இருக்குமானால் உங்களுடைய உள்ளமும் உண்மையுள்ளதா இருக்கும், கர்த்தர் விரும்புகிற இருதயமா இருக்கும். உன்னுடைய குடும்பமும் உன்னுடைய பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பார்கள். உண்மையை காத்துக்கொள்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில செய்வாராக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, எங்களோட வாயில உண்மையான வார்த்தைகள் வரட்டும். உண்மையற்ற வார்த்தைகள் வேண்டாம். மற்றவர்களை பிரியப்படுத்துகிற வார்த்தைகளை எங்களுக்கு வேணாம். மற்றவர்களை சாக்கு போக்கு ஆண்டவரை சந்தோஷப்படுத்துக்கும் படுத்தணுன்றதுக்காக பொய்யான வார்த்தைகளை நாங்க பேசக்கூடாது. பேசினால் உண்மையான வார்த்தைகளை பேசுகிறவர்களா எங்களை மாற்றுங்க. சந்த ஆண்டவரே, எல்லா நிலைமையிலும் எல்லா காரியத்திலும் உமக்கு நன்றி உள்ளவர்களாய் வாழக்கூடிய அந்த தகுதியை நீர் எங்களுக்கு தருவீராக. எந்த விதத்திலும் ஆண்டவரே நாங்கள் உண்மையற்ற சந்ததியாய் அல்ல, உண்மையுள்ள சந்ததியாய் நாங்கள் வாழ ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஆவியானவரே துணை செய்யும், துணை செய்யும். மனிதர்களை பிரியப்படுத்தல்ல, உம்மை பிரியப்படுத்துகிற வாழ்க்கையை நீர் எங்களுக்கு தாங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென். இந்த நேரத்துல ஷோல்டர் பெயினோட ஒரு அண்ணனை பாக்குறேன். இயேசுவின் நாமத்தினாலே அந்த ஷோல்டர் பெயின் மறைவதாக இயேசுவின் நாமத்தினால பூரண சுகம் உண்டாகட்டும். அப்பா நீரே உடனிருந்து வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.